ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன். யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபது. பிரியமானவர்களே, தேவன் நமக்கு முன்பதாக ஒரு தூதனை அனுப்புகிறார். அந்த தூதன் நமக்கு என்ன நன்மைகளை செய்வார் என்று பார்ப்போமா? அந்த தூதன் நமக்கு முன்பதாக கடந்து போய் நம்முடைய சத்துருக்களுக்கு அவர் சத்துருவாய் இருந்து, நம்மை விரோதிக்கிறவர்களை அவர் விரோதித்து, நம்முடைய அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து, நம் குடும்பத்தில் இருக்கிற வியாதியை நம்மை விட்டு விலக்கி நம்முடைய ஆயுசு நாட்களை பரிபூர்ணப்படுத்துவார் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, நம் போகிற இடத்தில் உள்ள ஜனங்கள் எல்லாரையும் அவர் கலங்கடித்து நம்முடைய சத்துருக்களை முதுகு காட்டும்படி செய்வார் பிரியமானவர்களே. எல்லாவற்றையும் தேவன் ஒரேடியா செஞ்சிட மாட்டாரு. ஏன் தெரியுமாங்க? நாம போய் அந்த தேசத்துல விருத்தி அடைந்து தேசத்தை நாம் சுதந்திரித்து கொள்ள கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமாய் தேவன் இப்படிப்பட்ட காரியங்களை நடப்பித்து தேசத்தை முழுமையை நாம் சுதந்திரித்து ஆசீர்வாதமாய் வாழ வழி நடத்துவார். இந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்யக்கூடாது தெரியுமாங்க? நமக்கு முன்பதாக கடந்து போகிற தேவ தூதர்களை நாம் கோபப்படுத்தக்கூடாது. அவருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏன் அப்படி செய்யணும்னு சொன்னா, நாம் நினைக்கிற துரோகங்களையும் நாம் செய்கிற துரோகங்களையும் அவர்கள் பொறுப்பதில்லை. இப்படிப்பட்ட காரியங்களை நம்மை விட்டு அகற்றுவோம். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தில் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.